ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் ஒவ்வொரு அடியிலும் உறுதி நிறைந்தவராகவும் நேர்மறையானவராகவும் இருக்க வேண்டும் என்கிற தலைப்பின் முதல் பாகத்தை பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சரியாக முக்கியத்துவம் கொடுக்காத, ஆனால் மிகவும் முக்கியமான மேலும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற அம்சம் என்னவெனில், வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் எப்படி உறுதியுடன் இருக்கிறோம் என்பதாகும். அத்துடன் அந்த உறுதித்தன்மையின் சக்தியை எப்படி வாழ்க்கையின் பல்வேறு விதமான தடைகளை வெற்றி கொள்வதற்கு பயன்படுத்துகிறோம் என்பதுவும் ஆகும். நம்பிக்கை இருந்தால் மலையையும் நகர்த்தலாம் என்று பொதுவாக சொல்வார்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் திடத்தன்மை நிறைந்த உறுதியான எண்ணம்தான் நம்பிக்கையாகும். இது உங்களிடம் நீங்கள் எதிர்மறையான மற்றும் தேவையற்ற எண்ணங்களிலிருந்து விடுபட்டு இருப்பீர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறது. அத்துடன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வருகிற கடினங்களை கடந்து வெற்றியை அடைவதற்கு தேவையான நேர்மறையான எண்ணங்களை உங்களுடைய மனதில் நிறைத்து கொள்ள முடியும். திடத்தன்மையின் அர்த்தம் என்னவென்றால், எதிர்மறை சூழ்நிலைகளின் புயல் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் சரி, என்னுடைய மனதின் அகநிலை வெளிப்புற சூழ்நிலையை விட மிகவும் உறுதியானது என்பதை நினைவில் வைத்துக்கொள்வது ஆகும். ஒருவேளை நாம் உறுதியாக இருந்தோமெனில் சூழ்நிலை பலகீனமடைந்து மிக குறைவான கால அளவிலேயே விலகிச் சென்றுவிடும். எனவே இது சூழ்நிலைகளில் பல்வேறு வழிகளில் யுத்தம் செய்வதை பற்றியது அல்ல, ஆனால் அந்த சூழ்நிலையின் பல்வேறு காட்சிகளை மாற்றுவது ஆகும். அதனால் உங்களுடைய மனசக்தியின் உதவியின் மூலம் அந்த சூழ்நிலைகள் உங்களுடைய விருப்பத்திற்கேற்றாற்போல் ஆகிவிடும். பெரும்பாலும் சூழ்நிலைகள் நமது விருப்பத்திற்கேற்றாற்போல் அமைவதில்லை என்று நாம் வெளிப்படையாக சண்டையிட்டு அவற்றை நமது விருப்பத்தின்படி கொண்டு வருகிறோம். இதில் சில நேரங்களில் வெற்றி அடைகிறோம், சில நேரங்களில் வெற்றி அடைய முடிவது கிடையாது. ஏனென்றால் நம்முடைய மனதின் அகநிலை தேவையான அளவு சக்திசாலியாக இல்லை. மேலும் நமது மனதின் திடத்தன்மையும் குறைவாக இருக்கிறது. எனவே உங்களை சக்தி நிறைந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் அர்த்தம் வெளிப்புற சக்தி அல்ல, அகத்தின் சக்தி அல்லது மனதின் சக்தி. இது பல்வேறு அடர்த்தியை கொண்ட கடினமான சூழ்நிலைகளின் தாக்கத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறது. மனதின் பலம்தான் நம்முடைய உடல் பலம், நடிப்பின் பாகத்தின் பலம், மேலும் நாம் பதவி அடைந்திருந்தால் அந்த பதவியின் பலம், இவை அனைத்தையும் விட மிக உயர்ந்தது. மனதின் பலம் பிரச்சனைகளை குறைவான காலத்திற்குள் மாற்றுகிறது, மேலும் அவற்றை விரைவாக நேர்மறையாகவும் ஆக்குகிறது. ஓம் சாந்தி.